என்னமோ இந்த லேகியம் விற்கிற மாதிரி, ஐயா நீங்க பாருங்க ஐயா, இதை செஞ்சிருக்கோம் ஐயா, இதை செய். என்ன ஐயா நீ என்னதான் ஐயா சொல்ல வர?
நோயுற்றவர்கள், ஊழல் நோய் பிடித்திருக்கிறவர்களுக்கு வைத்தியம் செய்வதற்காக ஆமாம் எங்களுடைய தலைவர் லேகியம் வைப்பவர் தான்.
அம்மாவை பத்தி பேசுனது, அண்ணாவை பத்தி பேசுனது, இந்த இயக்கத்தை பத்தி மதிப்பீடு அவருக்கு தெரியல. அவர் ஏதோ வானத்திலிருந்து நேரம் இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட அவர் ஜெயிக்காத அனுபவம் அவருக்கு இல்லை. ஒரு கவுன்சிலர் கூட இன்னும் ஜெயிக்கல. இல்ல என்னை இதை நீங்க சொன்ன உடனே என்னை வைவார் அவரு. அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. தேர்தல் நின்று வெற்றி பெற்றாதானே அந்த பக்குவம் வரும். இன்னும் அவருக்கு அந்த பக்குவமே இல்லை. என்னமோ இந்த லேகியம் விற்கிற மாதிரி, ஐயா நீங்க பாருங்க ஐயா, இதை செஞ்சிருக்கோம் ஐயா, இதை செய். என்ன ஐயா நீ என்னதான் ஐயா சொல்ல வர? என்ன சொல்ல வர? எதுவுமே புரியல. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது புரியுதா? எதுவுமே புரியல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு அண்ணாமலை இல்ல, அவங்க அப்பனே வந்தாலும் ஒண்ணும் செய்ய முடியாது. நாங்க ரத்தத்தை கொடுத்து உயிரை கொடுத்து வளர்க்கக்கூடியது. அவங்க அப்பன் வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க முடியாது. இது அண்ணாமலைக்கு மட்டும் இல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட 2 கோடி தொண்டர்களோட எச்சரிக்கையா சொல்றோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டுல அரசியலே இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டுல ஏழை எளிய சாமானியர்களுடைய எதிர்காலமே இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா ஒட்டுமொத்த சமுதாயம், அனைத்து சமுதாயம், அனைத்து இன மக்களுக்கும், அனைத்து மதத்திற்கும் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் பாதுகாப்பு. இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அடையாளம். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் உயிர். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அடையாளம். இதை அழிக்க வேண்டும் என்று அண்ணாமலை இல்லை, ஆண்டவனே வந்தாலும் அண்ணாமலை அப்பனே வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எவனாலும் தொட்டு பார்க்க முடியாது.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை வந்து உதயகுமார் வந்து நேற்று வந்து லேகிய விற்கிறவருன்னு போட்டு விமர்சிச்சிருக்காரு பத்திரிகையாளர் சந்திப்புல. அதை எப்படி பாக்குறீங்க?
லேகியம் வந்து எதுக்கு வைப்பாங்க? அடுத்தவனுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருந்தா என்ன, வேற ஏதாவது இருந்தால் அவங்களுக்கு லேகியம் எதுக்கு வாங்குவாங்க? உடல்நல சரியில்லைன்னா என்ன? ஆக நோயுற்றவர்கள், ஊழல் நோய் பிடித்திருக்கிறவர்களுக்கு வைத்தியம் செய்வதற்காக ஆமாம் எங்களுடைய தலைவர் லேகியம் வைப்பவர் தான். என்ன லேகியத்தை வைக்கிறார் என்றால், ஊழல்வாதிகளை திருத்துவதற்காகவும் குடும்ப ஆட்சி நடத்துகிறவர்களை திருத்துவதற்காகவும் அந்த நோய் போக வேண்டும். தமிழ்நாட்டில் அந்த நோய் பெரிதாக வளர்ந்திருக்கிறது. இதுவரை இருந்த அரசாங்கத்தை நடத்தியவர்கள் கையிலே அந்த நோய் இருந்திருக்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நோயை தீர்ப்பதற்காக லேகியம் வைக்கிறார். உண்மைதான், எங்களுடைய மாநில தலைவர் லேகியம் வைப்பது உண்மைதான். ஊழலற்ற ஆட்சி அமைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஊழல்வாதிகளை வேறறுப்பதற்காக, அந்த நோயை ஒழிப்பதற்காக, ஊழல் நோயை ஒழிப்பதற்காக லேகியம் வைக்கிறார்.